மேருமலையில் பிரம்மபுத்திரரான நாரதர் ஒரு மிகப்பெரிய யாகம் நடத்திக் கொண்டிருந்தார். மும்மூர்த்திகளின் அருளோடு ஆயிரக்கணக்கான முனிவர்கள் ஒன்று கூடினர். வேத மந்திரங்கள் ஓங்கின, நெய் ஆகுதிகள் தொடர்ந்து நடந்தன. யாகப் புகையால் வானமே மங்கியது. அந்த நேரம் அப்படியே ஒரு கணம் ஹோமகுண்டம் வலுவாக நடுங்கியது. ஒரு பயங்கரமான சத்தம் கேட்டது. அந்த சப்தத்தில் விண்ணே அதிர்ந்தது. ஹோமகுண்டத்திலிருந்து அரக்கனாய் தோன்றிய ஒரு ஆட்டுக்கடா, வளைந்த கொம்புகள், கனல் பறக்கும் கண்கள், மலை மாதிரி பெரிய சரீரம். அது கொடூரமாக அலற தேவர்கள் முனிவர்கள் அச்சத்தில் மறைந்தனர். சுற்றிய தூண்கள் இடிந்து விழுந்தன. ஆட்டுக்கடா அஷ்டதிக்கின் யானைகளைத் தாக்கி தரையில் வீழ்த்தியது. இதுவரை நம்பிக்கையுடன் இருந்த நாரதர் கூட மந்திரத்தில் ஏதேனும் தவறு நடந்ததோ என்று பயந்தார். ஆட்டுக்கடா நாகலோகத்தையே அள்ளி நாசம் செய்தது. மேகங்களை புயல் போல் கலைத்தது. சூரியரும் சந்திரரும் கூட திசை மாறி ஓடினர். எங்கும் இரத்த வெள்ளம், மக்களின் அலறல். இந்த அழிவை யாராலும் தடுக்க முடியவில்லை. அனைவரும் பயத்தில் கைலை மலையை நோக்கி ஓடினர். முருகா சரணம் என்று கத்தினர். இப்புராணத்தின் முழு கதையையும் Divine Puranam சேனலில் கேட்டு மகிழவும். இத்தகைய தெய்வீக கதைகளை தொடர்ந்து கேட்க Divine Puranam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.